ஹலோ வியூவர்ஸ், இந்த கொளிஞ்சி இலையை பாதுகாப்பாக வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அந்த கொளிஞ்சி இலை அது கூட கொஞ்சம் முருங்கை இலையை என்ன செஞ்சுருந்தேன், இந்த வாளியில் போட்டு வச்சுருந்தேன். மழை பெஞ்ச என்ன செஞ்சிருச்சு, நல்லா நொறுங்கி அப்படியே தண்ணி எல்லாமே அப்படியே இதாகிடுச்சு. இது ஒரு கரைசலாக மாறிடுச்சு. இது வந்து ஒரு இரும்பு கரைசல் மாதிரி. இதை ஊற்றினாலும் சரி செடி சூப்பராக இருக்கும். இப்போ மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முப்பது எம்எல் முப்பது எம்எல் எடுத்து என்ன செஞ்சுருங்க, இப்படியே கலந்து கொடுத்துருங்க. அந்த இலையெல்லாம் பாருங்கள், அப்படியே நல்லா நொறுங்கி அப்படியே என்ன செஞ்சிருச்சு, மழை தண்ணிக்கு அதுக்கும் அப்படியே லிக்விட் ஃபெர்டிலைசராக மாறிடுச்சு. மழை பெஞ்சு இப்போ ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நல்லா வெயில் கொளுத்துது. அதுக்கு இந்த தண்ணியை ஊற்றுனோம்னா சரி நல்லா இரும்பு சத்து கிடைக்கும், மண் நல்லா தளர்வாக மாறும். இந்த பாருங்கள் கத்திரிக்காய் செடி எவ்வளோ சிறுசாக இருந்துச்சு, இவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு பாருங்கள். எல்லாமே இயற்கை உரம் தான் கொடுக்குறோம் நம்ம. அது மாதிரி இது வெண்டைக்காய் செடி, இதுக்கும் அப்படியே ஊற்றி விடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். ரோஸ் கன்றுக்கும் பாருங்கள், இப்போ நிறைய தளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள் மொட்டைலாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த இதில் குட்டியாக தளிர் வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக எல்லா இடத்துலையும் என்ன செஞ்சிருக்கு, தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வெண்டைக்காய் செடிக்கு இப்படி எல்லா செடிக்கும் என்ன செஞ்சிடலாம், இதை ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டா செடி செடி எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you. நீங்கள் என்ன செய்யுங்க, இயற்கை உரத்தையே பயன்படுத்துங்க. கொழிஞ்சளவு மழை பெஞ்ச கிடக்கு நிறைய இடத்துல நல்லா முளைச்சி கிடக்குது. நல்லா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கை இலை எங்களுக்கு மரம் இருக்கனால அதை எடுத்து நான் ரெண்டையுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் எடுத்து இயற்கை உரம் போடுங்க. Thank you.